அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fazila's Islamic world. நபியே, உங்களுடைய புகழை நாம் உயர்த்தினோம். அல் குர்ஆன் தொண்ணூற்றி நாலு நாலு. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணத்தாலும் தோற்றத்தாலும் மக்களிலே மிகவும் அழகானவர்களாகவும், மக்களிலேயே அதிக கொடை குணம் கொண்டவர்களாகவும், மக்களிலேயே அதிக வீரமுடையவர்களாகவும் இருந்தார்கள். ஒரு சமயம் மதீனாவாசிகள் இரவு நேரத்தில் எதிரிகள் படையெடுத்து வருவதாக கேள்விப்பட்டு பீதியடைந்தார்கள். சப்தம் வந்த திசையை நோக்கி மக்கள் நடந்தனர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை எதிர்கொண்டார்கள். சத்தம் வந்த திசையை நோக்கி மக்களுக்கு முன்பாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு சென்று விட்டிருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் கழுத்தில் வாளை தொங்க விட்டபடி அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சேணம் பூட்டப்படாத வெட்டுடலான குதிரையின் மீது அமர்ந்த வண்ணம், பீதியடையாதீர்கள், பயப்படாதீர்கள் என்று மக்களை பார்த்து கூறினார்கள். பிறகு தங்கு தடையின்றி ஓடும் கடலாக இந்த குதிரை தங்கு தடையின்றி என்று கூறினார்கள். சாலிக் புகாரி அறுபது முப்பத்தி மூணு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.